இந்த 6 செலவுகளை உடனே நிறுத்துங்க. 200% நீங்க பணக்காரராவதை யாராலும் தடுக்க முடியாது. வாழ்க்கையில சில விஷயங்களை மாற்றினாலே உங்க வருமானம் கூட பொறாமைப்படும் அளவுக்கு உயர்ந்துவிடும். ஆனா அதே நேரத்துல சில சின்ன சின்ன ஆனால் ஆழமான தவறுகள் உங்களுடைய பணக்காரராகும் பயணத்தை முழுவதுமா அழிச்சிரும். இன்று இந்த வீடியோவில் உங்களை பணக்காரராவதை 200% தடுக்கக்கூடிய 6 அனாவசியமான செலவுகளை ஒவ்வொன்றாக உடைத்து பார்க்கலாம். இந்த 6 செலவுகளையும் இப்போது உடனே நிறுத்திட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை மாற்றம் இல்லாம இருக்க முடியாது. இந்த வீடியோ முடிவுக்கு வரும்போது நீங்கள் இன்று எடுக்கும் ஒரு முடிவு அடுத்த பல வருடங்களா உங்க குடும்பத்துக்கு செழிப்பு, நிறைவு, நிம்மதி கொடுக்க போகுது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. இது voice of Vani spark channel. தொடர்ந்து பயணிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம். இந்த 6 செலவுகளையும் நிறுத்திட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை 200% மாறும். எப்படின்னு கேக்குறீங்களா? அதற்கு ஒரு கதை பார்க்கலாம். அது ஒரு பெரிய நகரம். அந்த நகரத்துக்குள்ள ஒரு ஊர் இருந்துச்சு. அங்க ஒரு வாலிபர் இருந்தாரு. அவருடைய பெயர் அருண். அருணுக்கு வயது 32 ஆகுது. அருண் ஒரு நல்ல மனசு கொண்டவன். அவனுக்கு ஒரு ஆசை, ஒரு நாள் நான் என் அம்மா அப்பாவுக்கு ஒரு நல்ல வீடு வாங்கணும்னு. ஆனா அவனுடைய வாழ்க்கை அவ்வளவு எளிதா இல்ல. அவன் சம்பாதிக்கிறான், ஆனா பணம் கைக்கு வராமலே போயிடுது. மாத சம்பளம் வருது, ஆனா வந்த 10வது நாளே பாக்கெட் காலி ஆகிறது. ஒரு நாள் அவன் மேஜையில காசு கணக்கு பண்ணிக்கிட்டு இருந்தப்போ அவன் மனசுல ஒரு கேள்வி, எங்கதான் நம்ம பணம் எல்லாம் போகுது அப்படின்னு. அன்று இரவே அந்த கேள்விதான் அவன் என்டையர் லைஃபையே மாற்ற போறதா இருந்துச்சு. அடுத்த நாள் அருண் ஒரு சின்ன டீ ஷாப்ல யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அங்க ஒரு வயதான மனிதர் அவனிடம் சொன்னாரு, பையா, நீயே உன்னை பணக்காரனாக தடுக்கிற ஒரே மனிதன்னு. அருண் சிரிச்சான். எப்படி பாசிபிள் ஐயா அப்படின்னு கேட்டான் அருண். அந்த மனிதர் மெதுவா சொன்னாரு, நீ நிறுத்த வேண்டிய 6 விஷயங்கள் இருக்கு. அதை நிறுத்தினாலே உன் வாழ்க்கை 200% மாறிடும். அருணின் கண்கள் பெரிதானது. என்ன அந்த 6 விஷயம்? அந்த நேரமே அந்த மனிதர் சொன்ன வசனம், பணம் காக்கணும் என்றால் முதல்ல பணத்தை சுரக்கும் ஊற்றுகளை மூடணும்னு. இதுதான் அருணின் டிரான்ஸ்பர்மேஷன் ஜேர்னி ஆரம்பம். முதலாவது பழக்கம், ஸ்டேட்டஸ் ஸ்பெண்டிங். அருணின் சம்பளத்தில் பெரிய கசிவு என்னன்னா நடிப்பு வாழ்க்கைக்காக செலவாகிறது. ஒவ்வொரு மாதமும் புதிய ஷர்ட் வாங்குறது, எல்லா போனுக்கும் அப்பப்ப கேஸ் மாத்துறது, சமீபமா ரிலீஸ் ஆன 70,000 ரூபாய் போன் மற்றவர்களின் பாராட்டுக்காக வாங்குறது. ஒரு நாள் அவன் மெட்ரோ ட்ரெயின்ல போயிட்டு இருந்தான். அங்க ஒரு 65 வயதான தாத்தா பழைய மொபைல் போன் வச்சிருந்தாரு. பழைய மொபைல் போன் வச்சு அதுல அவரு கணக்கு பார்த்துட்டு இருந்தார். அவர் ஒரு நோட் புக்கும் வச்சிருந்தாரு கையில. இன்கம் எக்ஸ்பென்ஸ்ன்னு எழுதிட்டு இருந்தாரு. அருண் கேட்டா, தாத்தா இப்படி எதுக்கு நோட்ஸ் எடுத்து எழுதி வைக்கிறீங்க அப்படின்னு.
அதுக்கு அந்த தாத்தா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, பையா, நான் சம்பாதிச்சது என்னுடையது இல்ல, நான் சேமிச்சதுதான் என் வாழ்நாள் வருமானம் அப்படின்னு. அந்த ஒரு வார்த்தை அருணை அதிர வைத்தது. அவன் அந்த இரவு தன் செலவுகளை பார்க்க ஆரம்பிச்சான். அவன் ஷாக் ஆனான். 6 மாதத்துல ஸ்டேட்டஸ் லைஃபுக்கு மட்டும் அவன் 68,000 ரூபாய் செலவு பண்ணியிருந்தான். அன்றே அவன் முடிவு பண்றான், இன்றே நான் மற்றவர்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக செய்யும் செலவுகளை செய்ய மாட்டேன்னு முடிவு பண்ணான். அடுத்து இரண்டாவது பழக்கம் subscription. Arun monthly bank statement பார்த்தப்போ சின்ன சின்ன சப்ஸ்கிரிப்ஷன்கள் அவனுடைய இன்கம் சாப்பிட்டு கொண்டிருந்தது. OTT, music app, cloud storage, games, premium filters அப்படின்னு 299, 399, 499ன்னு அருணுக்கு தெரியாமையே 9 சப்ஸ்கிரிப்ஷன் இருந்துச்சு. அவன் மென்டர் சொல்லி இருந்தாரு, உன்னை பார்க்காம காசு எடுக்கும் விஷயங்களை கேன்சல் பண்ணுன்னு. அந்த ராத்திரி அவன் 9 சப்ஸ்கிரிப்ஷன்களையும் கேன்சல் பண்ணினான். மாதம் 2600 ரூபாய் சேமிப்பு. யோசிச்சு பாருங்க, வருடத்திற்கு அருணுக்கு 50,000 ரூபாய் சேமிப்பு. அவன் ஆச்சரியப்பட்டான். யாரையும் பிளேம் செய்ய வேண்டியதில்லை, நான் தானே எனக்கு எதிரி அப்படின்னு யோசிச்சான். அடுத்து மூணாவது பழக்கம் ஃபுட் ஸ்பெண்டிங் ஸ்டோரி. அருணின் biggest leak random food spending. ஒரு சின்ன ஜூஸ், ஒரு சின்ன சிக்கன் ரோல், ஒரு காஃபி, ஒன்றும் தெரியாத மாதிரி மாதம் 8,000 ரூபாய் ஆச்சு அவனுடைய ஃபுட்டுக்கு மட்டும். ஒரு நாள் அவன் மென்டர் கேட்டாரு, நீ பசிக்கு சாப்பிட்றியா அல்லது சோகத்தை மறைக்கிறியா அப்படின்னு. அருண் தினசரி டைட் ஷெட்யூல்ல உணவை ஸ்கிப் பண்ணி ஃபாஸ்ட் ஃபுட்ல சாட்டிஸ்ஃபை பண்றான். அவன் அந்த நாள் ஒரு நோட் புக் எடுத்தான். ஒவ்வொரு நாளும் ஃபுட் எக்ஸ்பென்ஸ நோட் பண்ணினான். 7 நாளைக்கு பிறகு அவனே ஆச்சரியப்பட்டான். அவனுக்கு தெரிஞ்சது அவன் உணவு சாப்பிடல, அவன் பணத்தையே சாப்பிட்டு இருக்கான்னு. அதுக்கப்புறம் அவனே மீல் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சான். மாதம் 8,000 ரூபாய் செலவாயிட்டு இருந்தது, தற்போது 2,000 ரூபாய் தான் செலவாச்சு. அவனுக்கு 6,000 ரூபாய் மாதம் மிச்சமாச்சு. அடுத்து நாலாவது பழக்கம் செலிப்ரேஷன் பிரஷர் ஸ்டோரி. அந்த மாதம் அருணுக்கு பர்த்டே வந்தது. அவன் செலவு செய்யணும், பர்த்டேக்கு பார்ட்டி கொடுக்கணும், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டி கொடுக்கணும், அவன் செலவு செய்யணும். அதுக்காக அவன் இஎம்ஐ வைக்கணும். ஒரு நாள் பர்த்டே பார்ட்டிக்காக நண்பர்கள் கேட்கறாங்கன்னு அவன் பார்ட்டிக்காக செலவு பண்ணா அவன் மென்டர் சொன்னாரு, பணம் இல்லாதவன் பெருசா செலவு பண்றது செலிப்ரேஷன் இல்ல, வெட்கக்கேடான அடிமை. இந்த வார்த்தை அவனுக்கு நேரா நெஞ்சில பட்டது. அவன் அன்றே அனைத்து அன்னெசரி செலிப்ரேஷன்களையும் கட் பண்ணிட்டான். அடுத்து ஐந்தாவது பழக்கம் திடீர் வாங்குதல். ஒரு நாள் அவன் மொபைல்ல பிளாஷ் சேல்னு வந்துச்சு. ஒன்லி 30 மினிட்ஸ் என்ற நோட்டிபிகேஷன். அந்த 30 நிமிஷத்துக்குள்ள நீங்க ஆர்டர் பண்ணலன்னா உங்களுக்கு ஆஃபர் முடிஞ்சிரும் அப்படின்னு ஆஃபர் வந்துச்சு. அருண் கிளிக் பண்ண போற நேரம், ஆனா அப்போ அவன் மென்டர் வந்தார். அப்போ மென்டர் அவர் ஒரு கையில ஒரு ஸ்டீல் மக்கு கொண்டு வந்தார். அத அவன் முன்னாடி கீழே போட்டார்.
கீழே போட்டதும் அருண் கேட்டான், ஏன் இந்த மக்கை கீழே போட்டீங்க அப்படின்னு கேட்டான். அதற்கு மென்டர் சொன்னாரு, திடீர் வாங்குதலும் இப்படிதான், மக்கு விடுறது மாதிரி தான், அந்த ஒரு செகண்ட் உன் ஃபியூச்சரையே கீழே தள்ளிடும் அப்படின்னு. அவன் அந்த நாள் 24 hours wait rule follow பண்ண ஆரம்பிச்சான். அவன் அந்த நாள்ல இருந்து 24 மணி நேரம் கழிச்சுதான் அவனுக்கு ஒரு பொருள் தேவையா அப்படின்னு யோசிச்சு வாங்க ஆரம்பிச்சான். அதுல அவனுக்கு அதிக பணம் மிச்சமாச்சு. அடுத்து ஆறாவது பழக்கம் self investment. Arun daily Instagram reels பாக்குறது, என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸ் பாக்குறதுன்னு இருந்தான். ஆனா ஸ்கில்ஸை பொறுத்த வரைக்கும் அருண் ஜீரோ. ஒரு நாள் மென்டர் கிட்ட போனான். ஐயா, ஏன் என் வாழ்க்கை மட்டும் முன்னேறவே இல்லைன்னு கேட்டான். அதற்கு மென்டர் சொன்னாரு, நீ உன்னை வளர்க்கறதுக்கு 0 ரூபாய் செலவு பண்ற, பிறகு எப்படி வளர்ச்சி வரும் அப்படின்னு கேட்டாரு. அந்த வாரம் அருண் ஒரு புக்கு வாங்கினான், ரிச் டேட் புவர் டேட். அவன் வாழ்க்கை லிட்ரலி டேர்ன் ஆச்சு. அடுத்த 2 மாதம் course, books, skill learning, daily 30 minutes அவனுடைய டைமை ஒதுக்கினான். 2 வருடத்திலேயே அவன் ஜாப் உயர்ந்த நிலைக்கு போச்சு. சேலரி டபுள் ஆச்சு. அவன் மென்டர் சொன்னாரு, நீ உன்னை டெவலப் பண்ணினா உலகமே உனக்கு பணம் கொடுக்க தயாரா இருக்கும்னு. இந்த 6 பழக்கங்களை அருண் மாற்றினான். அடுத்த ஒரு வருடம் கழிச்சு அருண் லோன் எல்லாம் கிளியர் பண்ணிட்டான். எமர்ஜென்சி ஃபண்டு 1 lakh கையில வச்சிருந்தான். சேலரி டபுள் ஆச்சு, கான்பிடன்ஸ் ட்ரிபிள் ஆச்சு. ஃபேமிலிக்கு மந்த்லி சேவிங் போயிட்டு இருந்தது. மைண்ட் செட் மில்லினரி லெவல்ல இருந்தது. ஒரு ஆர்டினரி மிடில் கிளாஸ் பையன் அவன் வாழ்க்கைய முழுக்க மாற்றிக்கொண்டான். அவன் செல்வந்தன் ஆனதுக்கு காரணம் அவனுடைய சம்பளம் இல்ல, அவனுடைய அடக்கம், அவனுடைய எதிர்ப்பு, அவனுடைய வரம்பு, அவனுடைய திட்டம். இந்த கதை அருணின் கதை இல்ல, இது உங்களுடைய கதை. நீங்க கூட இந்த 6 செலவுகளை நிறுத்திட்டா உங்க வாழ்க்கை 200% மாறும். பணம் வந்து சேரும், வாய்ப்புகள் வரும், நிம்மதி வரும், செழிப்பு வரும். இது ஒரு மேஜிக் இல்ல, இது ஒரு முறை. செலவை நிறுத்து, சிந்தனையை மாற்று, உன்னையே வளர்த்துக்கொள். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. VoiceofVaniSpark சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வேற ஒரு மோட்டிவேஷன் வீடியோவோட பார்க்கலாம். நன்றி.